Subscribe to my channel.
நெல்லை மக்களுக்கு வணக்கங்க. ஜி ஸ்கொயர் India's number 1 plot developer திருநெல்வேலிக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே திருநெல்வேலியில வந்து கரையிருப்புல ஒரு 20 ஏக்கர் டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து 40 அம்யூனிட்டிஸோட வேர்ல்ட் கிளாஸ் ஒரு வில்லா ஸ்டைல்ல, ஒரு ரிசார்ட் ஸ்டைல்ல ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து பிளாட் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 1800 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கு. இதுல யார் வேணா வந்து வாங்கலாம். இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரை ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம், பிளஸ் மெயினான இடத்துல எல்லா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு 5 நிமிஷத்துல வந்து ரீச் ஆயிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரியான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒரு டெவலப்மெண்ட் நம்ம வந்து திருநெல்வேலி கொண்டு வந்திருக்கோம். இது போக கேடிசி நகர்ல ஒரு 5 ஏக்கர் டெவலப்மெண்ட்டும், அதே மாதிரி இன்னும் 2 ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஒன்று திருநெல்வேலியிலையும் இன்னொன்று தூத்துக்குடியிலையும் கொண்டு வரோம். ஸோ நெல்லை மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் நல்ல பிளாட் வாங்குறதுக்கு. ஜி ஸ்கொயரோட மெயின் சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாட் வாங்குறது மட்டும் இல்லாம அதே பிளாட்ல வில்லா கட்டுறதுல இருந்து எல்லா விதமான சப்போர்ட்டையுமே வந்து ஜி ஸ்கொயர் கொடுக்கும். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த நெல்லை மக்களுக்கு ரொம்ப நன்றி. சார், இது போக ரெட்டியார்பட்டி ஹில்ஸ்ல ஒரு 30 ஏக்கரும், அதே மாதிரி வாழைக்குளம் தூத்துக்குடியில ஒரு 11 ஏக்கரும் வந்து அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்ல இருக்கு. இதுவும் வந்து அதிவிரைவில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம்.